Hello friends, welcome to Cook with Amudha. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் பிரியாணி. நிறைய பேருக்கு பீட்ரூட் பிடிக்காது, அதுவும் குழந்தைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடில் செய்யும் பொழுது பீட்ரூட்டில் இருக்கிற இனிப்பு சாதத்தில் இறங்காமல் ஒரு பக்காவான டேஸ்ட்டில் Biriyani கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த பிரியாணியை நார்மல் பொன்னி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதை கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் இதுக்கு இரநூறு கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணும் பொழுது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதே மாதிரி இனிப்பு சுவை சாதத்தில் இறங்காது. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் சன்னமாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, புளிப்புக்காக கொஞ்சமாக பாதி லெமன், ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லியும், அப்புறம் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி. இன்னும் தாளிப்புக்கு என்ன தேவைன்னு பார்த்துடலாம். மூணு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, மூணு ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சூடானதும் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு எடுத்து வச்சுக்கிறத எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து விட்டுறலாம். அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கூட சேர்த்து, கூட ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைம்லையே நம்ம இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கணும். இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை கூட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கணும். நல்லா நிறம் மாறிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அதோட கலர் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இப்போ சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம், காய் வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். நல்லா மேஷ் ஆகி வதங்கி வரணும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் எடுத்து வச்சிருக்க புதினா மல்லியை சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க அரிசியை இப்போ இந்த டைமில் கூட சேர்த்து விட்டுருங்க. நல்லா அரிசியில் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த டைமில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கோங்க. பட் இந்த அளவு கரெக்டாக இருந்தது. இப்போது நம்ம இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் அரிசியை நான் கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரெண்டு கப் இருந்தது. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. இதை நம்ம நார்மல் பொன்னி அரிசியில் தான் செஞ்சுருக்கோம். உங்கள் வீட்டு பொன்னி அரிசிக்கு நீங்கள் எந்த அளவு தண்ணி வைப்பீங்களோ அதே அளவு இதுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பாஸ்மதி அரிசியில் செய்கிறீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். புளிப்பு, காரம், உப்பு மூணும் கரெக்டான அளவை விட ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வெந்து வரும்போது சரியான அளவில் வெந்து வரும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறிட்டு குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
பீட்ரூட் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வீடே வாசமாக இருக்குது. நல்லா இப்போ இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சாதத்தை நல்லா கிளறி கொடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க இருந்தால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க நிஜமாக அடுத்த டைம் எங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கே பீட்ரூட் பிடிக்காது. பட் பீட்ரூட் பிரியாணி அவ்வளோ பிடிக்கும்.
இதுக்கு சைடிஷாக வெங்காய பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு வேக வச்ச முட்டையும் கூட வச்சு நம்ம ஸ்கூலுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய லஞ்ச் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.